ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து தமிழக அரசு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தற்போது தமிழகத்தில் கோடை விடுமுறை நிறைவடையும் தருவாயில் பள்ளிகள் திறப்பு தேதியானது குறித்த நேரத்தில் திறக்கப்படுமா அல்லது ஒத்திவைக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் இந்த மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைந்து ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. மாணவர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் தங்கள் கோடை விடுமுறையை கழித்து வருகின்றனர். ஏற்கனவே தமிழக அரசானது வானிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு தேதியானது ஒத்திவைக்கப்படுமா அல்லது திறக்கப்படுமா என்ற முடிவை அறிவித்திருந்தது. இந்த நிலையில தான் வானிலையானது இயல்பு நிலைக்கு திரும்பி விட்டதால் ஏற்கனவே திட்டமிட்டபடியே ஜூன் இரண்டாம் தேதியே பள்ளிகள் திறக்கப்படும் எனவும், அதற்காக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வை வகுப்பறைகளை மற்றும் கட்டடங்களை தூய்மை செய்யவும் மற்றும் உடைந்த டேபிள் சேர்களை சரி செய்யவும் உத்தரவிட்டிருக்காங்க.